இது தமிழ்நாட்டோட ரெண்டு முக்கிய கட்சிகளான DMK அப்புறம் தமிழக வெற்றி கழகம், அதாவது TVK, இவங்கள பத்தின ஒரு சின்ன அலசல். சரி, தமிழ்நாட்டோட அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்மகிட்ட ரெண்டு பாதைகள் இருக்கிற மாதிரி தெரியுது இல்லையா? ஒன்னு அனுபவத்தோட போற வழி, இன்னொன்னு மாற்றத்தை நோக்கி ஒரு புது முயற்சி. இதுல என்ன முக்கிய வித்தியாசங்கள் இருக்குன்னு பாப்போம். முதல்ல திராவிட முன்னேற்றக் கழகம் DMK. இவங்க ரொம்ப காலமா அரசியல்ல இருக்காங்க. பெரிய அனுபவம், வலுவான கட்சி அமைப்பு இருக்கு. மக்களை தேடி மருத்துவம் மாதிரி பெரிய நலத்திட்டங்கள் மேல கவனம் செலுத்துறாங்க. இது அவங்களோட சமூக நீதி கொள்கைகளோட ஒரு பகுதி. மாநில வளர்ச்சிக்கு ஸ்திரத்தன்மையும் பெரிய தொழிற்சாலைகளும் அவசியம்னு நம்புறாங்க. ரெண்டாவதா தமிழக வெற்றி கழகம் TVK. இவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னா, DMK ஆட்சியில ஊழல், அதிகாரம் ஒரே இடத்துல குவிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாற்றா நிக்கிறாங்க. அவங்களோட முக்கிய கவனம் என்னன்னு பாத்தீங்கன்னா வெளிப்படைத்தன்மை, அப்புறம் சாதாரண மக்களுக்கு அதிகாரம் கொடுக்கணும், கிராம பொருளாதாரத்தை மேல கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. சரி, கடைசியா நிர்வாகத் திறமை. இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஒரு பக்கம் DMKவோட பல வருஷ அனுபவம், பெரிய திட்டங்களை செய்யற அவங்களோட திறன். ஆனா TVK என்ன சொல்லுது? அவங்க சொல்றது வெளிப்படையான ஊழல் இல்லாத நிர்வாகம் கொடுத்தா அனுபவக் குறைவு ஒரு பிரச்சனையே இல்ல, அதையும் தாண்டி இன்னும் சிறப்பா செயல்பட முடியும்னு நம்புறாங்க. ஆக தமிழ்நாட்டோட எதிர்காலத்துக்கு இங்க ஒரு முக்கியமான தேர்வு இருக்கு. DMKவோட அனுபவமும் நிலைத்தன்மையா, இல்ல தவகவோட சீர்திருத்தமும் புதிய அணுகுமுறையா?